உங்களுக்கு ஒரு டைம் மிஷின் கிடைக்குது. அந்த டைம் மிஷின் யூஸ் பண்ணி நீங்க எந்த டைம் லைனுக்கு போவீங்க? ஏதாவது ஒரு விஷயத்தை சேஞ்ச் பண்ண முடிஞ்சா என்ன விஷயத்தை சேஞ்ச் பண்ணுவீங்க?
அம்மா அப்பா கல்யாணத்தை நிறுத்திட்டு இருப்பேன்.
கடைசி வரைக்கும் பேச்சுலராகவே இருந்திருப்பேன், ஜாலியா இருந்திருப்பேன் பசங்களோட.
அம்பானியோட பொண்ணா பிறந்துருவேன்.
இப்படி நடக்க வேண்டிய விஷயத்த நான் இப்படி மாத்திருப்பேன் அப்படின்னா என்னவா இருக்கும்?
எப்படி மாத்துறது? என்ன மாற்ற முடியும்?
அந்த மிஷினை யூஸ் பண்ணி எதுவும் போய் மாத்திக்க மாட்டீங்களா?
நீங்க எந்த மிஷின் கேக்குறீங்க எனக்கு புரியல.
ஒரு பெரிய மிஸ்டேக் என் லைஃப்ல பண்ண ஒரு விஷயத்தை மட்டும் நான் சேஞ்ச் பண்ணிடுவேன்.
என்னோட மேரேஜ் லைஃப் அப்படியே சேஞ்ச் பண்ணிடுவேன்.
IF தமிழுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அமைக்கிறேங்க.
info4tamil நேயர்களுக்கு வணக்கம். நாம நம்ம வாழ்க்கையில பல விஷயங்களை கடந்து வந்திருப்போம். ஃபியூச்சர்ல என்னப்பா நடக்க போகுது அப்படின்னு பல டைம் யோசிச்சிருப்போம். ஒருவேளை நம்ம கையில ஒரு டைம் மிஷின் கிடைச்சா அது மூலியமா பாஸ்ட், ஃபியூச்சர் அப்படின்னு எந்த டைம் லைனுக்கு வேணாலும் போய் ஒரு விஷயத்தை மாத்திக்க முடியுன்ற பவர் நமக்கு கிடைச்சா, வாங்க அந்த மாதிரி ஒரு பவர் கிடைச்சா மக்கள் எதை மாத்திக்கிறாங்க அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஆக்சுவலி நான் என் 10th லைஃப்பில் போயிட்டு நான் பண்ண சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ், சின்ன மிஸ்டேக்கில் ஒரு பெரிய மிஸ்டேக் என் லைஃப்பில் பண்ண ஒரு விஷயத்தை மட்டும் நான் சேஞ்ச் பண்ணிடுவேன்.
என்ன மிஸ்டேக் பண்ணீங்க?
ஆக்சுவலி என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேருந்து ஈவன் எனி ரிலேஷன்ஷிப், லவ்வாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாமே சேஞ்ச் பண்ணிடுவேன். என்னோட எஜுகேஷனாக இருக்கட்டும், எல்லாத்தையும் அந்த டைம் தான் நான் கொஞ்சம் மாற்றிட்டேன். ஸோ அது அப்போ போய் நான் கரெக்ட் பண்ணி என் லைஃப்பை இப்போ வந்து நல்லா மாற்றிருப்பேன்.
உங்க கையில டைம் மிஷின் கிடைச்சா நீங்க ஏன்னா ரொம்ப ரொம்ப இயர்ஸ் பார்த்துட்டு வந்திருக்கீங்க, அதனால நீங்க என்ன
சொல்லிடுறேன், என்னோட மேரேஜ் லைஃப்பை அப்படியே சேஞ்ச் பண்ணிடுவேன். ஏன்னா நாங்கள் அடிக்கடி இதை தான் பேசிக்குவோம் வீட்டில். டைம் மிஷின் கிடச்சா என்ன பண்ணுவோம், என் லைஃப்பை சேஞ்ச் பண்ணி மாப்பிள்ளை எல்லா லைஃப்பையும் அப்படியே சேஞ்ச் பண்ணிடுறேன். ஏன்னா அது அப்படியே ஒருத்தவங்களோட லைஃப்பை சேஞ்ச் பண்ணுறதே மேரேஜ் லைஃப் தான். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு லைஃப்பில் இருப்போம். ஸோ என்னோட மேரேஜ் லைஃப்பை நான் சேஞ்ச் பண்ணிடுவேன் டைம் மிஷின் கிடச்சா.
எப்படிமா எப்படி மாத்திப்பீங்க? உங்க மேரேஜ் லைஃப் இப்படி தான் இருக்கணும் எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும்ல, அது என்ன உங்க எக்ஸ்பெக்டேஷன்?
நான் எதிர்பார்க்க மாட்டேன். ரொம்ப நம்ம ஹை லெவல் வேணாம், ஒரு மிடிலான லைஃப், ஒரு நல்ல ஹஸ்பண்டு, நல்ல ஒரு பார்த்தா பர்சன் நம்ம செலக்ட் சொல்லியிருப்போம். சில பேர் பார்த்துருப்போம், இவங்க நம்மளுக்கு ஹஸ்பண்டாக வந்து நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அவங்கள நம்மளால பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன். ஸோ அவங்கள பண்ணுறதுக்கு ஒரு ஐடியா ரெடி பண்ணியிருப்பேன் ஏதாவது ஒன்று.
டைம் மிஷின் கிடைக்குது அப்படின்னா நீங்க பாஸ்ட்ல போய் ஏதாவது ஒன்று மாத்தலாம், இல்ல ஃபியூச்சர்ல போய் ஏதாவது ஒன்று மாத்தலாம், தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா நீங்க எந்த டைம் லைனுக்கு போவீங்க?
எல்லாம் அரசியல்வாதிகளை மாற்றணும். அரசியல்வாதிகள்லாம் லாய்க்கு இல்லை, எல்லாம் லஞ்சம் ஊழலில் இருக்கானுங்க. பாஸ்டில் போனோம்னா அந்த பழைய மாதிரி காந்தி அவங்க பீரியடில் இருந்த நல்ல அரசியல்வாதி கிடைப்பாங்களான்னு தேடி பார்க்கணும்.
அந்த மாதிரி சான்ஸ் கிடைச்சா அந்த காலத்து அரசியல் தலைவர்கள்ல யாரை திரும்ப கூட்டிட்டு வருவீங்க?
காமராஜர் கூப்பிட்டு வரலாம், காந்தியை கூப்பிட்டு வரலாம், நிறைய பேர் இருக்காங்களே, வல்லபாய் பட்டேல், நிறைய லீடர்ஸ் இருக்காங்க. இப்போ இருக்க லீடர்ஸ் தான் கொள்ளைக்காரனுங்க, எல்லாருமே கொள்ளைக்காரனுங்க.
உங்க கையில ஒரு டைம் மிஷின் கிடைக்குது, உங்களை எந்த டைம் லைனுக்கு வேணாலும் போய் ஏதாவது ஒரு விஷயத்த மாத்திக்கலாம் அப்படின்னா நீங்க போற டைம் லைன் என்னவா இருக்கும், எதை சேஞ்ச் பண்ணுவீங்க?
அம்மா அப்பா கல்யாணத்தை நிறுத்திட்டு இருப்பேன். அவன் கல்யாணம் பண்ண
நான் அப்பயும் என் நண்பர் ரிஃப்கிக்காக டைம் மிஷின் போய் அந்த ஃபர்ஸ்ட் பொண்ணு ஓடி போனால ஒருத்தவங்க, அதை எப்படியாவது ரிஃப்கிக்காக சேர்த்து வைப்பேன்.
சுதந்திரம் வாங்கி தந்திருக்க கூடாது. பிரிட்டிஷ் அந்த இதுக்கீழ நம்ம வந்து அதுதான். சுதந்திர நாடு வேணாம். ஏன்னா அது இந்தியன் பாலிடிக்ஸ்ல நல்லா இல்ல. பிரிட்டிஷ் அந்த லெவல்ல சுதந்திரம் வாங்கி தராம இருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும்.
ஏன் சுதந்திரம் கிடைச்சிருக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்க? மன்னராட்சியா இருந்தா பரவாயில்லையா?
யாரு மன்னர் ஆட்சி எதுவுமே பிரிட்டிஷ் ஆட்சியா இருந்துச்சுன்னா நம்ம லண்டன், அமெரிக்கா அந்த மாதிரி நம்ம நாடும் நல்லா முன்னேறி இருக்கும். அவ்வளவுதான். ஏன்னா இங்க எந்த பாலிடிக்ஸுக்குமே ஒழுங்கு கிடையாது. ஸோ அதனால இங்கிலீஷ் பிரிட்டிஷ் இதில் இருந்திருந்தா நாடு நல்லா இருந்திருக்கும், நாடு நல்லா முன்னேறி இருந்திருக்கும். ஏன்னா இங்கிருந்து எல்லாருமே யூகே தான் போறாங்க மோஸ்ட்லி.
ஒருவேளை உங்களுக்கு அந்த டைம் மிஷின் கிடைச்சா ஃபியூச்சர்ல போய் நான் இதெல்லாம் பண்ணுவேன்ப்பா, ஆர் பாஸ்ட்ல போயிட்டு நான் இந்த விஷயத்த மாத்துவேன்ப்பா அப்படின்னா என்ன சேஞ்ச் பண்ணுவீங்க?
இல்லை, எனக்கு அப்படின்ற மாதிரி எந்த இதுவும் இல்லை. ஆக்சுவலாக நான் டாக்டருக்கு தான் படிக்கணும்னு கொஞ்சம் எய்ம் பண்ணியிருந்தேன். பட் இது கிடைக்கல, மார்க் அந்த அளவுக்கு இல்லை. ஸோ மெடிக்கல் கோர்ஸில் வேறு இப்போ படிக்கிறேன். ஒருவேளை இப்போ அந்த இது இன்ஜினியரிங் தான் படிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, ஒருவேளை ஃப்யூச்சரில் இன்ஜினியரிங்காக இருந்தேன்னா ஏன்னா பாஸ்ட்டுக்கு வந்து டாக்டர் படிக்கிற மாதிரி வேணால் மாற்றிடுவேன்.
கடைசி வரைக்கும் பேச்சுலராகவே இருந்திருப்பேன், ஜாலியா இருந்திருப்பேன் பசங்களோட. உண்மைதான் உண்மைதான், அதெல்லாம் உண்மைதான். சீரியஸா சொல்றேன். கல்யாண லைஃப் வேற, இந்த மாதிரி பசங்க கூட ஜாலியா இருக்கிறது வேற. அந்த மொமெண்ட் திரும்ப கிடைக்காது. ஏன்டா இதெல்லாம் உண்மையா சொல்ல, வெளில எங்கேயும் வர முடியாது. அதனால பேச்சுலரா இருக்கிறதே நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
உங்க கையில டைம் மிஷின் கிடைச்சா நீங்க எந்த டைம் பீரியடுக்கு போவீங்க, எதை சேஞ்ச் பண்ணுவீங்க?
இல்லை, என் கையில டைம் மிஷின் கிடைச்சா அம்பானியோட பொண்ணா பிறந்துருவேன்.
ஏன் அம்பானி?
ஆமாம், எனக்கு ரிச்சாக இருக்கணும்னு ஆசை. அதனால இப்போ அந்த மேரேஜ் வீடியோ ரீல்ஸ்லாம் பார்க்குறோம்ல, அதெல்லாம் பார்த்து எனக்கு அதெல்லாம் ஒரு ஆசை இருக்குது. அதனால அம்பானியோட பொண்ணாக பிறக்கணும்னு ஆசை. டைம் மிஷின் கிடைச்சா அதான் சேஞ்ச் பண்ணுவேன்.
அப்படி எதுவுமே இல்லை. நான் பாஸ்ட்டை நல்லாவே வாழ்ந்துட்டேன். ஃப்யூச்சரையும் நல்லா வாழ்வேன்னு எனக்கு நல்லா தெரியும். ஸோ அதனால நான் கரண்ட்டில் தான் இருப்பேன். எனக்கு டைம் மிஷினே தேவையில்லை. ஆஹா.
இப்படி நடக்க வேண்டிய விஷயத்த நான் இப்படி மாத்திருப்பேன் அப்படின்னா என்னவா இருக்கும்?
எப்படி மாற்றுறது? என்ன மாற்ற முடியும்?
நான் இப்போ கடலுக்கு தொழிலுக்கு போகிறோம். நான் இப்போ டெய்லி மீன் மாட்டிச்சுன்னா நாங்கள் அந்த தொழில் தான் பண்ணுறோம். அது கிடைக்கலன்னா நாங்கள் வேலைக்கெல்லாம் எதுவும் போக முடியாது. கடல் தொழில் தான் எங்களால் முடிஞ்சது. நாங்கள் இதில் தான் வாழ்ந்து காட்ட முடியும். வேறு என்ன எங்களால் எதுவும் முடியாது. கடல் தொழில் தான் எங்களுக்கு வாழ்க்கை. இதுதான் எங்களுக்கு வாழ்க்கையே, கடல் தொழில் தான்.
அப்போ நீங்க அந்த மிஷினை யூஸ் பண்ணி எதுவும் போய் மாத்திக்க மாட்டீங்களா?
அந்த எந்த நீங்கள் எந்த மிஷின் கேட்குறீங்க எனக்கு புரியல.
நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணக்கா. அந்த பொண்ணு வந்து எப்படின்னா ஒரு 2 மாதம், எப்படி சொல்கிறது, 2 மாதம் பஞ்சி, 2 மாதம் பஞ்சி. அது எப்படி சொல்கிறது, கொஞ்ச நாள் நல்லா தான் பண்ணிருந்து. அது என்னாச்சுன்னு தெரில, திடீர்னு என்னை விட்டு போயிடுச்சு. என் வாழ்க்கையில் அந்த மாதிரி பொண்ணு கிடைக்கக்கூடாது எனக்கு, கடைசி வரைக்கும் கிடைக்கக்கூடாது. இப்போ பார்த்தா கூட எனக்கு அந்த மாதிரி பொண்ணு கிடைக்கக்கூடாது. ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு என்ன.
அந்த விஷயத்த மாத்திருவீங்க?
ஆமாம், மாற்றிடுவேன். எனக்கு வாழ்க்கையிலே வேணாம் அந்த மாதிரி பொண்ணு, அந்த மாதிரி யோசிக்கிறேன் நான்.
ஆனா இப்போ உங்க கையில ஒரு டைம் மிஷின் கிடைக்குது. அந்த டைம் மிஷினை யூஸ் பண்ணி பாஸ்ட் ஆர் ஃபியூச்சர் எந்த டைம் லைனுக்கு வேணாலும் போய் இந்த விஷயத்தை என்னால மாத்திக்க முடியும்ப்பா, நான் மாத்திப்பேன் அப்படின்னா அந்த பவரை எது மாத்திக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவீங்க?
ஸோ மே 18, 2009 அந்த நாளில் மாற்ற முடிஞ்சால் எனக்கு வாழ்க்கையில் ஒரு நிம்மதி இருக்கும். ஆம்ஸ்ட்ராங் சமீபத்தில் இறந்தாங்க. எல்லா தலைவரும் சேஃபாக இருக்காங்கல்ல, அதே மாதிரி தான் எங்களும் வேணும். அந்த நேரம் இருக்குங்கள்ல, ஆம்ஸ்ட்ராங் அவர் ஒரு தலைவர் எங்களுக்கு. அந்த நேரத்தையும் நாங்கள் மீட்டெடுக்கிறதுக்கு.
அது வந்து கிடச்சிருச்சு அப்படின்னா என்னோட கஷ்டத்தை எல்லாமே வந்து இது பண்ணிட்டு வந்துடுவேன். ஸோ என் ஃப்யூச்சர் என்ன அப்படின்ட்டு டிசைட் பண்ணிட்டு வந்துடுவேன்.
நான் வந்து பாஸ்ட்டுக்கு போய் எங்கள் அம்மாவோட அப்பாவை, அதாவது எங்கள் தாத்தாவை தான் நான் வந்து திருப்பி கூப்பிட்டு வந்திருப்பேன். ஏன்னா எங்கள் அம்மா வந்து எங்கள் தாத்தாவை, ஐ மீன் அவங்க அப்பாவை ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க. நானும் எங்கள் தாத்தாவை நான் பிறந்ததுலேருந்து பார்த்ததில்ல. ஸோ எனக்கு வந்து நிறைய பேர் ஊரில் எல்லாரும் சொல்லுவாங்க, உங்கள் தாத்தா வந்து எங்கள் தாத்தா பேர் தங்கமணி, அப்போ சொல்லுவாங்க இவங்க வந்து அவங்களோட பேத்தியா நீங்கள் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு வந்து எங்கள் தாத்தாவை பார்த்துருக்கணும், ஸோ அவங்க கூட பேசணும் அப்படின்னு சொல்லி நிறைய தடவை ஆசை வந்திருக்கு. ஸோ நான் வந்து கிடச்சிச்சு அப்படின்னா நான் வந்து பாஸ்டில் போய் எங்கள் தாத்தாவை வந்து எங்களுக்காக கூட்டிகிட்டு வந்துடுவேன்.
என் கூட ஒரு பச்சை பையன் தண்ணியில் போய் இறந்துட்டான். அதை வேணால் மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுவேன்.
எப்படி, என்ன ஆச்சு?
எல்லாம் கும்பலாக தான் குளிச்சானுங்க. அவன் பேர் பகத்து. ஒன்றா விளாண்டானுங்க. அப்புறம் ரெண்டு பேர் உள்ளே இழுத்துட்டு போயிடுச்சு. ஒருத்தன் வந்துட்டான், அவன் மாட்டிக்கினான் உள்ளே. அப்புறம் ஒரு நாள் கழிச்சு தான் அவன் பாடி எடுத்தாங்க.
கையில டைம் மிஷின் கிடைச்சா நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஆக்சுவலாக நான் அதை யூஸ் பண்ணவே மாட்டேன். ஏன்னா நம்ம லைஃப்ல எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அது வந்துட்டு நாமளா டிசைட் பண்ணி நடக்கிறது இல்லையா? அது நடக்கணும்னு இருக்கு, ஸோ நடக்குது. அதை மாத்தி எதுக்கு? அப்புறம் எல்லாமே நாம டிசைட் பண்ண மாதிரி இருந்தா ஒரு சுவாரஸ்யமே இருக்காது இல்ல? லைஃப்ல எந்த சுவாரஸ்யமே இருக்காது. நீங்களா ஃப்ரெண்ட்ஸா இருப்பீங்களான்னு தெரியாது, இங்க வந்து விளையாடுவீங்களான்னு தெரியாது. ஸோ டைம் மிஷின் கிடைச்சா அதை யூஸே பண்ணிருக்க மாட்டேன்.
இவங்க கூட ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறதுக்கு அங்க போய் இருந்துடலாம். இது வேற. இவெல்லாம் எவனுக்கும்.
மக்கள் எல்லார்கிட்டயும் கேட்டோம், அவங்களுக்கு அந்த பவர் கிடைச்சா பல விஷயங்களை மாத்திப்பேன் அப்படின்ட்டு சொன்னாங்க. இப்போ உங்ககிட்ட கேக்குறேங்க, உங்ககிட்ட அந்த மாதிரி ஒரு மிஷின் கிடைச்சா எந்த டைம் லைனுக்கு போவீங்க, எந்த விஷயத்த மாத்திப்பீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கறதுக்கு info4tamilஐ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.